Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை தமன்னா தெலுங்கில் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமன்னா தெலுங்கில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 23 படங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 16வது வயசில் ஸ்ரீ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து மஞ்சு மஞ்சே அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் சந்தியா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 18 வயசில் ஹாப்பி டே அப்படிங்கிற படத்தில் மது அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வருண் சந்தோஷ் அவங்களுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் காளிதாஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து அர்ச்சனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் கொஞ்சம் இஷ்டம் கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சித்தார்த்து கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து கீதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படத்துக்கு பேர்லாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் 100% லவ் அப்படிங்கிற படத்தில் நாக சைத்தன்யாவுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து மகாலட்சுமி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் பத்ரிநாத் அப்படிங்கிற படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இது இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் ஊஷரவல்லி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. எட்டாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் ராஷா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ராம் சரணுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து சித்ரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் எண்டுகாந்தே பிரேமாந்தா அப்படிங்கிற படத்தில் ராம் போதினி அப்படிங்கிற கதாநாயகருக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. பத்தாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் ரேப்பல் அப்படிங்கிற படத்தில் பிரபாஸ்க்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் நந்தினி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 11வது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் கேமராமேன் காங்காதே ராம் பாபு அப்படிங்கிற படத்தில் பவன் கல்யாணுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து கங்கா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 12வது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் தடாக்கா அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நாக சைத்தன்யாவுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் பல்லவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 13வது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் ஆகாது அப்படிங்கிற படத்தில் மகேஷ் பாபு கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து சரோஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 14வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் பெங்கால் டைகர் அப்படிங்கிற படத்தில் ரவி தேஜோக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து மீரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 15வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் நா நேவு அப்படிங்கிற படத்தில் கல்யாண் ராம் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதுலேயும் மீரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 16வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் நெக்ஸ்ட் என்ட்ரி அப்படிங்கிற படத்தில் சுதீப் கிருஷ்ணா அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து தம்மி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 17வது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் F2 அப்படிங்கிற படத்தில் வருண் தேஜ் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்களே. இதில் வந்து ஹரிஷ்கா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 18வது படம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் படங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் சைரா ஸ்ரீ நரசிம்ம ரெட்டி அப்படிங்கிற படத்தில் சிரஞ்சீவி கூட சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து லக்ஷ்மி நரசிம்மங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. படம் வந்து தமிழ்லையும் ரீமேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நயன்தாராவும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண. 19வது படம் 2021 வருஷத்தில் தன்னுடைய 32வது வயசில் சீதி மார் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. சந்த் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. 9வது படம் 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் மெட்ரோ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. 21வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் F3 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து வருண் தேஜோ கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. 22வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் துண்ட சீதா காலம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சத்யதேவ் அப்படிங்கிற கதாநாயகன் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. லாஸ்ட் படம் பார்த்துலாங்க. லாஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 23வது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் போலோ சங்கர் அப்படிங்கிற படத்தில் சிரஞ்சீவி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 23 படங்கள் நடிச்சிருக்காங்க நடிகை தமன்னா. இன்னும் நிறைய படங்கள் நடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.